Welcome to Thriller Channel.
ThrillerStory. மறைந்த தீவு. ஒரு ஊரில் வாழ்ந்தவன்தான் அருண், இயற்கையை நேசிப்பவன். சிறுவயதிலிருந்தே வரைபடங்கள், பழைய பதிவுகள், சாகச கதைகள் இவரை கவர்ந்தன. ஒருநாள் பழைய நூலகத்தில் சாகச கதைகளை தேடிக்கொண்டிருந்த போது ஒரு பழைய ஆங்கில பத்திரிகை அருணின் கண்ணில் பட்டது. அதில் காணாமல் போன மறைந்த தீவு பற்றிய மர்மம் என்ற செய்தி இருந்தது. அந்த தீவுக்குள் சென்றவர்கள் திரும்பியே வரவில்லை என்பது அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்தக் கட்டுரை அருணின் மனதில் தீ மூட்டியது. இந்த தீவு உண்மையிலேயே இருக்கிறதா? இருந்தால் ஏன் வரைபடங்களில் அழிக்கப்பட்டது என்ற கேள்வி அவரை வாட்டியது. அருண் தனியாகச் செல்ல முடியாது என்பதால் தனது தோழர்களான விக்ரம் ஒரு புகைப்படக் கலைஞர் மற்றும் சிற்பா அவள் ஒரு வரலாறு ஆராய்ச்சி மாணவி. விக்ரம் மற்றும் சிற்பா ஆகியோரிடம் இந்த திட்டத்தை பகிர்ந்தார். விக்ரம் சிரித்தபடி, சினிமா மாதிரி இருக்கே, ஆனா எனக்கு அந்த சாகசம் பிடிக்கும் என்றார். சிற்பா தீவிரமாக, இது சாதாரண இடம் இல்ல, பழைய சோழர்களின் வரலாற்று தடங்கள் இருக்கலாம். கண்டுபிடித்தால் உலகளவில் புகழ் பெறலாம் என்றாள். அவர்கள் மூவரும் ஒரு சிறிய படகு வாடகைக்கு எடுத்து GPS, camera, உணவுப் பொருட்களுடன் பயணத்தைத் தொடங்கினர். கடலில் இரவு சூழ்ந்தது. வானம் மேகமூட்டத்தால் இருண்டது. சிக்னல் திடீரென குறையத் தொடங்கியது. படகு இயங்கிக் கொண்டிருந்தாலும் அவர்கள் எந்த திசையில் செல்கிறார்கள் என்று புரியவில்லை. அப்படியே சில மணி நேரங்கள் கழித்து திடீரென ஒரு மங்கிய நிலக்காட்சி தோன்றியது. கடற்கரையை அடைந்த அவர்கள் ஆச்சரியத்தில் நின்றனர். அவர்கள் முன்னால் ஒரு தீவு இருந்தது, வரைபடங்களில் இல்லாத, உலகத்தால் மறக்கப்பட்ட மறைந்த தீவு. அவர்கள் படகிலிருந்து இறங்கியவுடன் ஒரு அசாதாரண குளிர் காற்று வீசியது. மரங்கள் அடர்ந்திருந்தன. பறவைகள் சத்தமின்றி அனைத்தும் அமைதியை தாங்கி இருந்தது. சிற்பா, இங்க பாருங்க, மரங்களில் பழைய தமிழ் எழுத்துக்கள். இது சோழர் காலத்தை சேர்ந்ததாக தெரிகிறது என்றார். விக்ரம் உடனே புகைப்படங்களை எடுத்தார். ஆனால் கேமராவில் படம் எடுக்கப்பட்டதும் மங்கலாக வந்தது. அவர்கள் தீவின் மையம் நோக்கி செல்ல பெரிய கற்சிற்பங்கள், சிதைந்த கோவில் மற்றும் தனிமையான கல்லறைகள் கண்ணில் பட்டன. அந்த இரவில் அவர்கள் தீவின் அருகில் கூடாரம் போட்டனர். அருண் தூங்கிக் கொண்டிருந்த போது திடீரென ஒரு சத்தம் கேட்டது. கண்ணை திறந்தபோது கல்லறைகளின் அருகே நிழல்கள் நகர்வதை பார்த்தார். யாரோ நடந்து வருகிறார்கள் போல என்று விக்ரத்தை எழுப்பினார். ஆனால் அவர்கள் பார்த்தபோது எதுவும் இல்லை. சற்று பிறகு மரங்களின் நடுவே ஒரு பெண்ணின் குரல், இங்கிருந்து போங்கள் என்று மெல்லிசையாக ஒலித்தது.
அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டனர். சிற்பா நடுங்கிய குரலில், இது அமானுஷ்யமா? அல்லது யாராவது மறைத்து இருக்கிறார்களா என்று கேட்டார். மறுநாள் அவர்கள் தீவின் உள்ளே மேலும் சென்று ஆராய்ந்தனர். அடர்ந்த காடுகளின் நடுவே கருங்கல்லால் கட்டப்பட்ட ஒரு பழைய கோவில் இருந்தது. கோவில் வாசலில் பெரிய எழுத்துகளில், இருளைத் தொட்டு உள்ளே சென்றால் உயிர் திரும்பாது என்று எழுதப்பட்டிருந்தது. அருண் அதைக் கண்டதும், இதுதான் அந்த பத்திரிகையில் குறிப்பிட்ட இடமாக இருக்கலாம் என்றார். அவர்கள் உள்ளே சென்றவுடன் சுவரில் சோழர் கால வீரர்களின் ஓவியங்கள் இருந்தன. அதில் தீவை பாதுகாக்கும் ஒரு குறிப்பு இருந்தது. இங்கு புதைக்கப்பட்ட செல்வத்தை காக்கும் ஆவி யாரையும் உயிரோடு செல்ல விடாது. திடீரென கோவிலின் உள்ளே கதவு தானாகவே மூடப்பட்டது. இருளில் குளிர் காற்று வீசியது. விக்ரம் கேமராவில் ஒளியை ஏற்றி வைத்தார். அந்த ஒளியில் அவர்கள் முன்னால் ஒரு நிழல் உருவம் தோன்றியது. அந்த உருவம் கத்தியை பிடித்து சோழர் வீரனைப் போல இருந்தது. கண்களில் தீப்பொறி, சத்தமில்லா அலறல் அந்த நிழலில் வாயில் தெரிந்தன. சிற்பா பயந்து, இது ஆவி என்று கத்தினார். அருண், தைரியமாக இரு. இது நம்மை பயமுறுத்த வந்திருக்கலாம். இதிலிருந்து தப்பிக்க வழி இருக்க வேண்டும் என்றார். நாம் இங்கிருந்து தப்பி செல்லும் வழியை தேடலாம். அவர்கள் சுவரில் உள்ள ஓவியங்களை மீண்டும் பார்த்தனர். அதில், வாழ்வு தேடுபவன் தீயை ஏற்றி இருளை வெல்வான் என்று எழுதப்பட்டிருந்தது. விக்ரம் உடனே தனது லைட்டரை எடுத்து ஒரு மரக்குச்சியை எரிய வைத்தார். ஒளி பரவியவுடன் அந்த நிழல் உருவம் மெதுவாக மறைந்தது. கோவிலின் பின்புறம் ஒரு இரகசிய அறை இருந்தது. அவர்கள் உள்ளே சென்றபோது சோழர் கால நகைகள், பொற்காசுகள், சிலைகள் அங்கு அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் அதன் அருகே ஒரு எலும்புக்கூடு கிடந்தது. அதற்குப் பக்கத்தில் இருந்த பனை ஓலையில், நான் சோழர் வீரன். இந்தச் செல்வத்தை காக்கும் பணியில் உயிரிழந்தேன். யாராவது இந்த ஓலையை கண்டுபிடித்தால் என் ஆவியை விடுவியுங்கள். அதை வாசித்ததும் வெளியில் இருந்து வந்த குளிர்காற்று திடீரென நின்றது. கோவில் கதவு தானாகத் திறந்தது. அவர்கள் படகில் திரும்பிச் செல்லும்போது வானம் மீண்டும் மேகமூட்டத்தால் மூடப்பட்டது. GPS signal திரும்ப வந்தது. சில மணி நேரங்களில் அவர்கள் மீண்டும் கடற்கரையை அடைந்தனர். ஆனால் வியப்பாக அவர்கள் திரும்பி பார்த்தபோது அந்த தீவு காணாமல் போயிருந்தது. கடலின் நடுவே வெறும் அலைகள் மட்டுமே இருந்தன. சிற்பா மெதுவாகச் சொன்னார். அதனால்தான் இதை மறைந்த தீவு என்று கூறுகிறார்கள். அது யாரையும் நிரந்தரமாக தங்க விடாது போல.
விக்ரம் கையில் வைத்திருந்த புகைப்படங்களை திறந்தார். எல்லாம் வெறும் வெள்ளை திரை போல இருந்தது, எதுவும் பதிவு ஆகவில்லை. அருண் சிரித்தபடி, இது நமக்கு ஒரு ரகசிய நினைவாகவே இருக்கிறது. உலகம் இதை பற்றி அறிய வேண்டியதில்லை என்றார். அவர்கள் மூவரும் அந்த அனுபவத்தை மனதில் பதித்துக் கொண்டு, மறைந்த தீவின் கதையை ஒருபோதும் வெளியில் சொல்லாமலேயே தங்கள் வாழ்க்கையைத் தொடர்ந்தனர். முடிவு. மறைந்த தீவு ஒரு ரகசியமாகவே நிலைத்தது. அது தோன்றியது போலவே மறைந்துவிடும். அங்கே சென்றவர்கள் வாழ்நாளில் ஒருபோதும் மறக்க முடியாத ஒரு திகில் அனுபவத்துடன் திரும்புவார்கள்.